ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆன்மீக பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறது ஸ்ரீ varahi தேவியோடைய அவதாரத்தை பற்றி தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பண்டாசுரன் அப்படிங்கிற அசுரன் ஒருத்தன் இருந்தான். அந்த அசுரன் தோல்ல இருந்து விசுக்ரன் அப்படின்ற ஒரு அசுரன் தோன்றினான். இவன் தவம் இருந்து ஒரு அதிசய வரத்தினை வந்து பெற்றிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு மரணம் ஏற்படுவதாக இருந்தால் அது தாயின் வயிற்றில் பிறக்காத ஒரு பெண்ணால் மட்டுமே ஏற்பட வேண்டும் அப்படின்னும், மேலும் அந்த பெண்ணும் பன்றி முகம் உடையவளாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னும் அந்த விசுக்ரன் வந்து வரம் பெற்றிருக்கிறான். தாயின் வயிற்றில் பிறக்காமல் பெண் உருவாக முடியாது. மேலும் அழகை விரும்பும் எந்த பெண்ணும் பன்றி முகத்தோடு தோன்ற விரும்ப மாட்டாள் அப்படிங்கிறது அவனோட நம்பிக்கையா இருந்தது. அதனால தனக்கு நிச்சயம் மரணம் ஏற்படாது அப்படின்னும் அவனது அசைக்க முடியாத நம்பிக்கையா இருந்து வந்ததுங்க. அதனாலதான் தேவர்களை அச்சுறுத்தி துன்புறுத்தி அழித்து வந்தான் அந்த அசுரன். அவன் தொல்லைகளை தாங்க முடியாத தேவர்கள் அவனிடமிருந்து தப்பிக்க ஒரு பெரிய யாகம் வளர்த்தார்கள். அந்த யாகத்தீயில் தங்கள் கை கால் முதலியவற்றை வெட்டி போட்டு லலிதாம்பிகையின் வரம் வேண்டினர். அவர்களின் பக்தியின் பெருமை கண்டு மகிழ்ந்த லலிதாம்பிகை யாகத்திலிருந்து தோன்றி அவர்களை காப்பதாக அருளினாள். உடனே ஸ்ரீ லலிதாம்பிகை ஸ்ரீ varahiயை பன்றி முகத்துடன் தோற்றுவித்தாள். அசுரனை அழித்து தேவர்களை காக்கும்படி அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகை கூறினாள். தன்னை எதிர்க்க பன்றி முகத்துடன் வந்த ஸ்ரீ varahi தேவியை கண்டு விசுக்ரன் அஞ்சினான். ஆனாலும் அவனது அசுர குணம் ஸ்ரீ varahiயை எதிர்க்க தூண்டியது. அவனது தந்தை பண்டாசுரனுடைய மந்திரிகள் விசுக்ரனுக்கு துணை நின்றார்கள். அவர்கள் கோடி சூரியனின் பிரகாசத்தை உடையவர்கள். அவர்களின் ஒளிமயமான உடலை கண்ட தேவர்கள் படை நடுங்கின. உடனே ஸ்ரீ varahi ஒரு கணையை ஏவினாள். பண்டாசுரனின் அமைச்சரின் கண்கள் குருடாகின. அவர்களின் தலைகளை வெட்டி எடுத்து மாலையாக அணிந்து கொண்டாள் varahi. அதன் பின் விசுக்ரனையும் கொன்றாள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஸ்ரீ varahi தேவியோடைய அவதார கதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இது போன்ற varahi அன்னையுடைய ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் varahi அன்னையுடைய எந்த பதிவு போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.